கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம் மாதிரி இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு சிறப்பு வாய்ந்த நாள்னு சொல்லலாம். இந்த வைகாசி விசாகம் நாளில் தான் முருகர் அவதரித்தார். இது முருகன் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. முருகன் பார்வதி தேவி வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை, இவர் மாறாக சிவன் நெற்றிக்கண்ணிலிருந்து ஏன் பிறக்க வேண்டும்? சிவன் எதுக்காக அசுரர்களுக்கு ஒரு வில்லங்கமான வரம் கொடுத்தார்? இந்த வைகாசி விசாகம் நாளில் திருச்செந்தூர் கோவிலில் இருக்கிற வசந்த மண்டபத்தில் 6 மீன் பொம்மைகளை தொட்டியில் விட்டு அந்த 6 மீன் பொம்மைகளுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து முனிவர்களாக மாற்றி வணங்க காரணம் என்ன? முருகனோட பிறப்பின் நோக்கம் அசுரர்களை அழிக்க மட்டும்தானா, இல்லை வேற என்ன காரணம் இருக்குது? அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ நட்சத்திரங்கள் இருக்கும்போது இந்த விசாக நட்சத்திரத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு கொடுக்க வேண்டும்? இது போன்ற ஏகப்பட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். முருகன் அசுரர்களை சூரசம்ஹாரம் செஞ்சார்னு சொல்கிறோம். அப்படி செய்யறதுக்கான காரணம் என்ன? அசுரர்கள் அப்படி என்ன பண்ணாங்க? இந்த அசுரர்கள் யார்? இந்த அசுரர்களுக்கு ஒரு தங்கை இருக்காங்க. அந்த தங்கை தேவர்களின் மனைவியை என்ன பண்ணாங்க? இந்த தகவல்களை முதல்ல பார்க்கலாம். ஒரு புராண கதையும் இருக்குது. இந்த புராண கதையை முழுமையாக கேட்டால் முருகன் பிறப்பிற்கான நோக்கமும் இந்த வைகாசி விசாகத்திற்கான பொருளும் உங்களுக்கு புரியும். ஒரு மகா பெரிய முனிவர் இருக்கார். அவர் பேர் காஷ்யப முனிவர். இவர் அரக்க குலத்து பெண்ணான மாயையை மணக்கிறார். இந்த தம்பதிக்கு 3 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. இந்த 3 ஆண் குழந்தைகள் தான் 3 பெரும் அசுரர்களாக மாறுறாங்க. அவங்க பேரு சூரபத்மன் என்கிற பத்மாசுரன், சிங்கமுகன் என்கிற சிங்கமுகாசுரன், தாருகாசுரன். ராமாயணத்தில் எப்படி சூர்பனகையால் தன் அண்ணன் ராவணனுக்கு அழிவு வந்ததோ அதுபோல இந்த 3 அசுரர்களுக்கும் தன் தங்கையான அசமுகியால தான் அழிவு வந்தது. இவங்க எல்லாரும் அசுரர்கள் தான். ஆனால் இவர் தந்தை ஒரு முனிவர் தானே, அவர் இவங்களை நல்வழிப்படுத்தலையான்னு கேட்டால் இந்த 4 பேரும் பிறந்ததுக்கு அப்புறம் காஷ்யப முனிவர் தவம் பண்ணுறதுக்கு போயிடுறார். அதனால் இவங்க நால்வரும் அவங்க அம்மா மாயையோட துர்போதனை கேட்டு அரக்க குணம் கொண்டு தான் வளர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அசுரர்களோட பலமே அவங்களுடைய முடிவில்லா அசுர படை தான். தெளிவாக சொல்லணும்னா இந்த 3 அசுரர்களுடைய வேர்வையில் இருந்து புதுசாக ஒரு அசுரன் அவதரிப்பான். இந்த பலத்தோட அவங்க அம்மா துர்போதனையை கேட்டு இந்த மூவுலகத்தையும் அடக்கி ஆள ஆசைப்பட்டு பன்னெடுங்காலமாக சிவனை நோக்கி தவம் செய்கிறாங்க இந்த 3 அசுரர்களும். இவங்க நோக்கம் தப்பாக இருந்தாலும் அவங்க பண்ண தவம் ரொம்ப கடுமையானது. முதல் 100 வருடம் ஒரே காலில் நின்று தவம் பண்ணுறாங்க, சிவன் அப்பவும் வரலை. அதனால் அடுத்த 100 ஆண்டு தன் இடது கால் பெருவிரல் மட்டும் ஊனி தவம் பண்ணுறாங்க, அப்பவும் சிவன் வரலை. இப்படியே பல நூறு ஆண்டுகள் தண்ணிக்குள்ளே உட்கார்ந்து பண்ணுறாங்க, வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சு பண்ணுறாங்க, காற்றை மட்டும் சுவாசித்து தவம் பண்ணுறாங்க. இப்படி கடுமையான தவங்கள் பண்ணாலும் சிவன் வரலை. கோபம் அடைந்த பத்மாசுரன் நெருப்பு மூட்டி ஒரு நெருப்பு ஜுவாலை செஞ்சு தன் தசைகள் ஒவ்வொன்றா வெட்டி வெட்டி எரியிற நெருப்புல போட்டு தவம் பண்றான். தன் உடல் ரத்தம் சிவபெருமானுக்கு அர்ப்பணம்னு சொல்லி தவம் செய்கிறான். அப்பவும் சிவன் வந்து காட்சி தரல. எவ்வளவு செஞ்சும் சிவன் வரலன்னு தெரிஞ்ச பத்மாசுரன் இனி தவம் செய்து பலன் இல்லை என தன்னை தானே அந்த நெருப்பு யாகத்துல விழுந்து உயிரை மாய்த்து கொள்கிறான். இதை பார்த்த சிங்கமுகன் தன் அண்ணன் இல்லாத இடத்தில் நானும் இருக்க மாட்டேன்னு அவனும் தன் தலைகள் ஒவ்வொன்றா வெட்டி யாகத்துல போடுறான். சிங்கமுகனுக்கு மொத்தம் 1000 தலைகள். சிங்கமுகன் இப்படி பண்றதை பார்த்து மீதமுள்ள படைவீர அசுரர்கள் அவர்களும் யாகத்துல ஒரு ஒருத்தரா விழுந்து இறந்து போறாங்க. இதை பார்த்த சிவன் மனமுருகி சிங்கமுகனுக்கு காட்சி தருகிறார். சிங்கமுகன் சிவன் கிட்ட தன் உயிருக்கு உயிரான அண்ணன் உயிரை மீட்டு கொடுத்து தாங்கள் வேண்டும் வரத்தை அருளுமாறு சிவன் கிட்ட கேட்கிறார். சிவனும் சரி அப்படியே ஆகட்டும்னு வாக்கு கொடுத்து பத்மாசுரனுக்கு உயிர் கொடுக்கிறார். உயிர் மீண்டு வந்த பத்மாசுரன் தன் தம்பிகளோட சேர்ந்து இப்பதான் அந்த வில்லங்கமான வரத்தை கேட்க ஆரம்பிக்கிறான். எப்போதும் அழிவில்லாத வரம் வேண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த 3 உலகங்களையும் அண்ட சராசரங்கள் முழுவதையும் ஆட்சி செய்ய வேணும் அப்படின்னு சிவன் கிட்ட வரம் கேட்கிறார். சிவன் அதுக்கு இந்த வரத்தை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அப்போது பத்மாசுரன் அழிவில்லாத வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார் இல்லையா, அதில் ஒரு சின்ன திருத்தம் செஞ்சு மீண்டும் வரம் கேட்கிறார். என்னன்னா, தாய் வயிற்றிலிருந்து பிறக்காத உங்களின் அம்சத்தில், அதாவது சிவனின் அம்சத்தில் பிறக்கும் ஒருவரால் தான் எங்களை அழிக்க முடியும். இந்த வரத்தை கேட்கிறான் பத்மாசுரன். சிவனும் சரி, நீ கேட்ட வரத்தை நீ கேட்ட மாதிரியே பார்வதி தேவியின் வயிற்றில் பிறக்காத எனது அம்சம் கொண்ட ஒருவர் இருந்தால் மட்டுமே உனக்கு மரணம் நேரிடும்னு சொல்றார். பத்மாசுரன் என்ன நினச்சி இந்த வரத்தை கேட்டான்னா, ஒரு குழந்தை என்பது பெண் வயிற்றில் இருந்து தான் பிறக்கும். அப்போ பார்வதி வயிற்றில் இருந்து பிறக்கும் குழந்தை தான் சிவன் அம்சமாக இருக்கும். அப்படி இருக்க இந்த அசுரர்களுக்கு இனிமேல் அழிவு என்பதே இல்லைன்னு நினச்சி இப்படி ஒரு வரத்தை கேட்குறான். சிவனோட திருவிளையாடல் தான் நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. அதனால் சிவன் வரம் கொடுத்த கையோட தவம் செய்கிறதுக்கு கிளம்பிடுறார். இந்த நேரத்தில் அசுரர்கள் தன் நாட்டு மக்களை கொடுங்கோல் ஆட்சி செய்கிறாங்க. இந்த அசுரர்கள் மக்களை மட்டும் இல்லாமல் தேவலோகத்தையும் கைப்பற்றி தேவர்களையும் கொடுமை பண்ணுறாங்க. இப்போது அசுரர்களின் தங்கையான அசமுகி ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த அசமுகியோட இந்த முடிவால தான் அசுரர்களின் அழிவு தொடங்குச்சு. அது என்னன்னா, தேவலோகத்தில் தன் அண்ணன் ஆட்சி செய்கிறதுனால இந்திரன் மனைவியான இந்திராணியை தன் அண்ணன் மனைவியாக்க நினச்சி இந்திராணியை கையை பிடிச்சி இழுக்கிறாங்க அசமுகி. இதை பார்க்க முடியாமல் இந்திராணியோட சேவகர் அசமுகி கையை வெட்டிடுறார். இதனால் அசுரர்கள் கோபம் அதிகமாகி இந்திரன் மகனை சிறைப்படுத்தி கொடுமைப்படுத்துகிறாங்க. இது எல்லாமே அசமுகியால் தான் தொடங்குச்சு. இந்திரன் மகனை சிறப்பிடிச்சது மட்டுமல்லாமல் தேவர்களை இந்த அசுரர்கள் தனக்கு சேவை செய்யக்கூடிய சேவகராக மாத்துறாங்க.
இதை பார்த்து சகிக்க முடியாமல் விஷ்ணு, பிரம்மா மற்றும் எல்லா தேவர்களும் சிவன் கிட்ட போகிறாங்க. ஆனால் சிவன் அப்போது தவத்தில் இருக்கிறார். ஆனாலும் சிவனோட தவத்தை கலைச்சு நடந்த எல்லாத்தையும் அசுரர்களோட ஆட்டத்தையும் சிவன் கிட்ட சொல்லி முறையிடுறாங்க. அப்போது கடும் கோபம் கொண்டு ரொம்ப ஆக்ரோஷமாக சிவன் தன் நெற்றிக்கண்ணை திறந்து 6 தீப்பிழம்புகளை வெளியிடுறார். இந்த 6 தீப்பிழம்புகளும் சரவண பொய்கையில் இருக்கிற 6 தாமரை மலர்கள் மீது விழும்போது அதிலிருந்து 6 குழந்தைகள் பிறக்கின்றன. இந்த 6 குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்குறாங்க. இந்த 6 குழந்தைகளும் 6 சக்திகள். இந்த 6 சக்திகளை பார்வதி தேவி ஒன்று சேர்த்து பார்க்கும்போது முருகன் எனும் பெயர் கொண்டு சிவனின் அம்சத்தோடு நாம் அனைவரும் வணங்கக்கூடிய ஆறுமுகன் காட்சி தருகிறார். இப்படிதான் முருகர் அவதரிக்கிறார். இதுக்கு அப்புறம்தான் முருகன் சூரபத்மனை சூரசம்ஹாரம் செஞ்சது எல்லாமே வரும். பொதுவாகவே இந்த வைகாசி விசாகத்தை வசந்த விழான்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரில் இருக்கிற வசந்த மண்டபத்தில் இந்த வசந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. வீடியோ ஆரம்பத்தில் நான் 6 மீன்களை 6 முனிவர்களாக மாற்றி திருச்செந்தூரில் ஒரு விழா கொண்டாடுறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது எதுக்காகன்னு பார்க்கலாம். பராசுர முனிவருக்கு 6 குழந்தைகள். இந்த 6 குழந்தைகளும் ஒரு நாள் ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கும்போது தண்ணியை அசுத்தமாக்கிடுறாங்க. இதை பார்த்த முனிவர் எவ்வளவு சொல்லியும் அந்த குழந்தைகள் தண்ணியை விட்டு வெளியே வரலை. இதனால அசுத்தமான தண்ணியில் இருந்த ஜீவராசிகள் எல்லாமே இறந்து போகுது. இதை பார்த்த முனிவர் கோபம் கொண்டு இந்த ஜீவராசிகளின் இறப்புக்கு காரணமான நீங்கள் 6 பேரும் மனித பிறவி துறந்து மீன்களாக உருவெடுத்து இந்த தண்ணியிலேயே இருப்பீங்கன்னு ஒரு சாபம் கொடுக்கிறார். தன் தவறை உணர்ந்த அந்த 6 குழந்தைகளும் தன் தந்தையான பராசுர முனிவர் கிட்ட சாப விமோக்ஷனம் கேட்குறாங்க. அப்போ பராசுர முனிவர் பார்வதி தேவியால தான் உங்களுக்கு சாப விமோக்ஷனம் கிடைக்கும்னு சொல்றார். அந்த 6 மீன்களும் பன்னெடுங்காலமாக சாப விமோக்ஷனத்தை எதிர்பார்த்து அந்த ஆத்துலேயே இருக்கு. ஒரு நாள் சிவலோகத்தில் பார்வதி தன் குழந்தையான முருகனுக்கு பால் குடிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்போது முருகன் வாயிலிருந்து ஒரு சொட்டு பால் அந்த ஆற்றுல விழுது. அந்த ஒரு சொட்டு பாலை குடித்த அந்த 6 மீன்களும் 6 முனிவர்களாக மாறி சிவனை வழிபடுறாங்க. அப்போது சிவன் அசரீரி மூலமாக உங்களுக்கு உருவம் மட்டும்தான் வந்தது, ஆனால் சாப விமோக்ஷனம் இன்னும் கிடைக்கல, அதனால் திருச்செந்தூர் சென்று அங்கு முருகனை நினைத்து தவம் செய்யுங்கன்னு சொல்கிறார். இதை கேட்ட 6 முனிவரும் திருச்செந்தூர் போய் செந்தில் ஆண்டவரை நினச்சி தவம் செய்த போது முருகன் அவர்கள் முன் வைகாசி விசாக நட்சத்திரத்தில் தோன்றி அவர்களுக்கு சாப விமோக்ஷனம் தருகிறார். இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த வைகாசி விசாகத்தில் முருகனை வழிபட்டால் நாம் செய்த முற்பிறவி பாவங்களும் தீரும் அப்படின்றது தான். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் குழந்தை பிறக்கும் அப்படின்றது சத்தியமான உண்மை. இந்த வைகாசி விசாகம் வசந்த விழான்னு சொல்றதால நம்முடைய வாழ்க்கையிலையும் வசந்தம் என்றும் நிலைத்து நிற்கும்.
வசந்தம்னா நம்முடைய சந்தோஷமான குடும்பம், நிம்மதி, மகிழ்ச்சி, அன்பு இது எல்லாம் தானே. இது எல்லாத்தையும் முருகன் நமக்கு அருளக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் தொழில்களில் இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்து தொழில் வளர்ச்சி அடைய நினைக்கிறவங்க இந்த நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் தொழில் வளர்ச்சிக்கான மார்க்கங்களை காட்டக்கூடியவர் முருகப்பெருமான். இந்த வைகாசி விசாகமானது வருகிற மே 22ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முடியாதவங்க எப்பவும் போல் சாப்பிட்டு வழிபாட தொடங்கலாம். காலையில் எப்பவும் போல எழுந்து நீராடி பூஜை அறையில் இருக்கிற விளக்கை ஏற்றணும். முருகன் சிலை இருந்தால் அதற்கு பால், சந்தனம், தேன் கொண்டு அபிஷேகம் செய்யணும். முருகனின் மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். பொதுவாக முருகனுக்கு 108 போற்றி இருக்கு, அதை படிக்கலாம். அப்படி இல்லைன்னா வேல்மாறல் படிக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஓம் சரவண பவ இதை 108 முறை உச்சரிக்கணும். இந்த பூஜையை காலையில் முடிச்சுட்டு மாலையில் முருகர் கோவிலுக்கு போய் வழிபடலாம். இந்த பூஜையை வீட்டில் செய்ய முடியாதவங்க மாலையில் முருகர் கோவிலுக்கு சென்று முருகருக்கு செய்யக்கூடிய பால் அபிஷேகத்திற்கு நீங்கள் பால் வாங்கி கொடுக்கலாம். நெய்வேத்தியம் என்ன வைக்கலான்னு கேட்டால் தயிர் சாதம், இனிப்பு அப்பம், நீர் மோர், பால், பழம், சர்க்கரை பொங்கல் இது எல்லாமே வைக்கலாம். இந்த நெய்வேத்தியங்களை முருகனுக்கு வச்சு படைச்சிட்டு பிறகு அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். பொதுவாகவே ஒரு விரதம் முடிக்கும் போது தானம் செய்கிறது ஒரு விதமான மனநிறைவை கொடுக்கும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை வருது. இந்த நாளில் இறை வழிபாடு செஞ்சுட்டு தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே இந்த வைகாசி விசாகத்திற்கு எந்த ஊரில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு நீங்கள் போவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.